ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, உன் மனதில் இருப்பதை உள்ளது உள்ளபடியே சொல்லட்டுமா? கேள், பிறகு அழுது விடுவாய். யாம் இருக்க பயம் ஏன் செல்லமே? இந்த பிரபஞ்சத்தில் உன்னை நேசிப்பவர்களுக்குத்தான் உன் நிறைகள் மட்டுமே தெரியும். உன் நேசத்தை புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டுமே அவர்கள் கண்களுக்கு தெரியும். ஆகவே வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு என் செல்லமே. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடாதே. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும். மனநிலைக்கு ஏற்றாற் போல பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலைகள் மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை, கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நாம் செலவு செய்யும் அந்த காலம்தான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடாதே. ஏனென்றால் கைகளே இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதே. என் செல்லப்பிள்ளையே, வயதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள் என்று கலக்கம் கொள்ள வேண்டாம். உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் இன்றோடு முடியப் போகின்றது. நான் உன்னோடு வந்துவிட்டேன். உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறும். நான் அதை நிச்சயமாக மாற்றி காண்பிப்பேன், மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையில் நம்மை விட சிலர் சிறப்பாக வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட யாராலும் சிறப்பாக வாழ்ந்துவிட முடியாது. அப்படித்தானே? உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான். நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான். வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை இந்த உலகம் அழ வைக்கின்றது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை இந்த உலகம் வாழ வைக்கிறது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? என் செல்ல பிள்ளையே, தேவைக்கு வந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வீசப்படும் வாழை இலை போல்தான் இப்பொழுது பலரது வாழ்க்கையின் நிலைகள் உள்ளது. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வுதான். மாறுதல் என்பது காயத்திற்கு நிரந்தர தீர்வு. ஆகவே எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி பார்ப்பான்.
தாய்க்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதே போலத்தான் இந்த முருகப்பெருமானுக்கும் நிச்சயமாக தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்களானாலும் பேசாமல் இருப்பார்கள். ஆகவே அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை வருகிறது உனக்கு. அவர்கள் இப்படி சொன்னார்கள், இவர்கள் அப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது. உனக்கு திறமை இருக்கிறது. ஆகவே உனக்கு திறமை உண்டோ இல்லையோ, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும். உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாய் இருக்கிறது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கிறது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் போது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கிறேன். ஆகவே என் செல்ல பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுத்தரப்பேன். உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்ற ஒரு விஷயம். உன் மனதை நான் நன்கு அறிவேன் என் செல்லமே. ஏனென்றால் மற்றவர்களுக்கு நீ உணர்த்தி தான் புரிய வைக்கும் என்ற புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்களுக்கான பாடத்தில் மூலம் அவர்கள் புரிந்து விடுவார்கள். அதனால் உன் வாழ்க்கை ஜெயமாக நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாகத்தான் ஆரம்பமாகப் போகிறது. சிந்திய நீரை அள்ள முடியாது. அதே போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும் நமக்கான நேரம். உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் நிச்சயமாக புரிய வைக்கின்றேன். முடிந்த நேர முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் அர்த்தத்தை கொடு. மற்றவையை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விடு. ஏனென்றால் உனக்கு உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். சில நேரம் நிழல்கள் கண்களுக்கு புலப்படாது, சில நேரம் நிழல்கள் கண்களுக்கு புலப்படாது. ஆனால் உனக்கு நான் உயிராய் துணையாய் நிற்பேன், உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை, பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நாம் ஆடாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனம். வாழ்க்கையில் தூக்கி விட்டவர்களை என்றும் மறந்து விடாதே. அதே நேரத்தில் தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே. நேற்று நடந்ததை கடந்து செல், இன்று நடந்ததை கற்றுக்கொள், நாளை நடப்பதை எதிர்கொள். நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி தினமும் வருந்திக் கொண்டே இருக்காதே. அது உன்னை மீள விடாது, வாழ விடாது. மேலும் இறைவனிடம் விட்டுவிடு, என்னிடம் விட்டுவிடு. அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரும்.
ஆகவே உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகளை விரைவில் சரியாக்கி விடுவேன். அதிசயங்கள் பல அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். நீ என் செல்லப்பிள்ளை மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லையே. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பொய் என்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்புகின்றனர். அதை உண்மை என்னும் ஆத்திரம் உடைத்தெறிந்துவிடும். உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கின்றார்களோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். என் செல்லப்பிள்ளையே, பொறுமையாக பல நேரங்களில் நமக்கு பொறுமை பல நேரங்களில் நமக்கு கண்டிப்பாக உதவும் பொறுமை. கடவுளை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட பொறுமைதான். என்னை நினைத்து கொண்டு முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே இரு, அதுவும் ஒரு பொறுமையில்தான் உனக்கு நான் காட்சி தருவேன். எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து என்னை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும். இந்த முருகப்பெருமான் உனக்கு தேவையானது அனைத்தையும் நிச்சயமாக கிடைக்கும்படி செய்வேன். இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதும் இல்லை. ஆதலால் வாழும் வரை நன்மை செய்து வாழ வேண்டும் என்றுதான் நான் உனக்கு சொல்லுகிறேன். நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் வேண்டும். சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் உனக்கான பல நல்லதொரு அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் சாய உன் முருகப்பெருமான் உனக்காக துணையாக இருப்பேன். என் பார்வை உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோசனம் கிடைக்கும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிச்சயமாக நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஆம் செல்லமே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.